மறுமுறை ஜனனம் எடுப்போம். சீராக மூச்சை விடுகின்றவன் உயிர் வாழ்கின்றான். சீராக மூச்சை விடுகின்றவன் உயிர் வாழ்கின்றான். சீரான மூச்சு சீரான பேச்சுக்கு சமமானது. சீரான மூச்சு சீரான பேச்சுக்கு சமமானது. திணறுபவனோ மடிகின்றான். திணறுபவனோ மடிகின்றான் பேச்சும் இல்லாமல் மூச்சும் இல்லாமல். உண்மையை உரைக்க உத்தமம் ஒன்றே போதுமானது. உண்மையை உரைக்க உத்தமம் ஒன்றே போதுமானது. துன்பத்தின் உச்சியில் செல்லும் பொழுது மறுமுறை ஜனனம் எடுக்கின்றான் மனிதன். துன்பத்தின் உச்சியில் செல்லும் பொழுது மறுமுறை ஜனனம் எடுக்கின்றான் மனிதன். இன்பம் அடைவதற்குதானோ? வாழ்க்கையோ மறுசுழற்சி. வாழ்க்கையோ மறுசுழற்சி. நீ வாழ்ந்து பார்த்தாலே புரியும் இது உனக்கான பயிற்சி. வாழ்க்கையோ மறுசுழற்சி. நீ வாழ்ந்து பார்த்தாலே புரியும் இது உனக்கான பயிற்சி என்று. இதுவும் கடந்து போகும். இதுவும் கடந்து போகும். முட்களின் வலிகள் கால்களில் இருந்தாலும் வெற்றியின் பாதை கண்களில் தெரிகின்றதே. முட்களின் வலிகள் கால்களில் இருந்தாலும் வெற்றியின் பாதை கண்களில் தெரிகின்றதே. இமை மூடாமல் நடந்தால் இமயம் வரை கூட செல்லலாம். இமை மூடாமல் நடந்தால் இமயம் வரை கூட செல்லலாம். பின்பு வலிகளும் மறைந்து போகும், வாழ்க்கையும் சிறப்பாகும். பின்பு வலிகளும் மறைந்து போகும், வாழ்க்கையும் சிறப்பாகும். வாழ்ந்து பார்க்கவே பிறந்தோம் வாழ்க்கையை. வாழ்ந்து பார்க்கவே பிறந்தோம் வாழ்க்கையை என்று நினைத்தால் துன்பமும் பழகிவிடும், துணிச்சலும் வந்துவிடும். துன்பமும் பழகிவிடும், துணிச்சலும் வந்துவிடும். எதனையும் வரவேற்க பழகிக்கொள் மனமே. எதனையும் வரவேற்க பழகிக்கொள் மனமே. மனக்கதவை திறந்து வைத்துக்கொள். மனக்கதவை திறந்து வைத்துக்கொள் அனைத்தையும் ஏற்பதற்கு. அதனில் ஒன்று கண்டிப்பாக இருக்கும் வெற்றி என்ற ஒன்று. அதனில் ஒன்று கண்டிப்பாக இருக்கும் வெற்றி என்ற ஒன்று என்பதை கூறிக்கொள்கிறேன் உங்கள் தோழியாய். என்பதனை கூறிக்கொள்கிறேன் உங்கள் தோழியாய். நன்றி, வணக்கம்.